ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு குரோம்பேட்டையில் சுற்றியுள்ள ஆலயங்களில் அன்னாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. புருஷோத்தம நகர் ஸ்ரீ விஜயகணபதி லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சிக்கு அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பத்மநாப நகர் கருமாரியம்மன் ஆலயத்தில் அன்னாபிஷேக நிகழ்ச்சியை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அன்னாபிஷேக அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். குரோம்பேட்டை காந்திஜி நகர் அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயத்தில் அமிர்த கடேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அஸ்தினாபுரம் சதுர்குன்று ஆலயத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. கருணாநிதி கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அவருடன் CR Madurai Veeran மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
வீடியோ
ऊर्ध्वाय நமः,
லிங்காய நமः, ஹிரண்யலிங்காய நமः, சுவர்ணலிங்காய நமः, திவ்யலிங்காய நமः, பவலிங்காய நமः, சர்வலிங்காய நமः, சிவலிங்காய நமः, ஜலலிங்காய நமः,
हिरण्याय நமः, சுவர்ணாய நமः, திவ்யாய நமः, பவாய நமः, சர்வாய நமः, சிவாய நமः, ஜலாய நமः, ஆத்மாய நமः,
ஆத்மலிங்காய நமः,
பரமலிங்கா பரமாய நமः,
பரமலிங்காய நமः.
சோமஸ்ய
சூரியஸ்ய சர்வலிங்கம் ஸ்தாபயதி பாணிமந்திரம் பவித்ரம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவே நாதி பவே பவஸ்வமாம் भवाय नमः। वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय।
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.